ஹோட்டல் சேவைத்துறையில் சிறந்து விளங்கும் 143 ஊழியர்களை சிறப்பிக்கும் தங்க சேவை விருதுகள் ஒன் ஃபேரர் ஹோட்டலில் டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார் கலாச்சார சமூக இளையர் துறை மற்றும் மனிதவள துணை அமைச்சர் தினேஷ் வாசுதாஸ். உன்னத சேவைக்காக இவ்வாண்டு 7 ஊழியர்கள் விருது பெற்றனர். அவர்களில் ஒருவர் பத்மினி சதிமுருகன்.
நான் வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வந்து 10 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து என்னோடய வேலை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இந்த வேலை வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரி வந்து நான் சூஸ் பண்ணது வந்து நான் ரிக்ரெட்டே பண்ணலை. இந்த விருது கிடைக்கிறது வந்து நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டோன்னே. என்னோடய வேலையை நான் வந்து கரெக்டாக செய்யணும்னு நினைப்பேன். நம்ம இடத்துல இருந்தாக்கா அந்த கெஸ்ட்டை எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி நான் எல்லா கெஸ்ட்டையும் நான் பார்த்துக்கணும். இது வந்து எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து நான் நிறையா கெஸ்ட்டுக்கு வந்து நிறைய பெஸ்ட் சர்வீஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வந்து என்னோடய பேர் மென்ஷன் பண்ணி ட்ரிப் அட்வைசரில் வந்து என்னோடய பேர் எனக்கு நிறைய அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எனக்கு இந்த அவார்ட் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய கொலீக்ஸ் யாராவது அன்வேலாக இருந்தாக்கா வேலைக்கு வர முடியலன்னா நான் நிறைய வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மெயினாக வந்து எனக்கு ஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கவர் பண்ணியிருக்கேன்.